நான் யானை சின்னத்திலே போட்டியிட்டேன். யானை சின்னத்தில் போட்டியிட்ட பொழுதுதான் மிகப்பெரிய குண்டு வெடிப்பு சம்பவம். பாஜகவை சேர்ந்த சிபி ராதாகிருஷ்ணன் போட்டியிட்டார். பகுஜன் சமாஜ் கட்சியில் யானை சின்னத்தில் நான் எதிர்த்து போட்டியிட்டேன். பாஜக இங்கு கோவையில் போட்டியிட்டால் அவற்றுக்கு எதிராக நான் இங்கு போட்டியிட்டேன் என்று பேட்டி அளித்திருந்தேன். என் பேர் எஸ்டி கல்யாண சுந்தரம். கடந்த 91இல் தமிழ்நாடு அருந்ததியர் இளைஞர் முன்னணி என்று உருவாக்கி தமிழகம் முழுவதுமே முழு மூச்சாக மக்களுடைய கோரிக்கைகளை மற்றும் வன்கொடுமை செயல்களை போன்ற பிரச்சனைகளுக்காக இடஒதுக்கீட்டை பெற வேண்டும் என்பதற்காகவும் அந்த அமைப்பை இளைஞர்கள் மத்தியில் கொண்டு சென்று கிராம கிராமமாக கொண்டு சென்று வளர்த்தெடுத்து வந்தேன். அப்போது ஒரு 7 ஆண்டு காலங்கள் தொடர்ச்சியான போராட்டங்கள். அதிலே ஒவ்வொரு சுதந்திர தினத்தையும் குடியரசு தினத்தையும் 91ல் இருந்து 95 வரையிலுமே புறக்கணித்து அருந்ததியருக்கு இடஒதுக்கீடு வழங்காத இந்த சுதந்திரம் சுதந்திரம் அல்ல, இந்த குடியரசு குடியரசு அல்ல என்று புறக்கணிப்பு செய்து கருப்பு கொடியேற்றி தொடர்ச்சியாக கைதாகி வந்தோம். இந்த நேரத்தில் அந்த 7 ஆண்டுகளில் தொடர்ச்சியாக ஒரு 20,000 பேருக்கு மேல் எமது அருந்ததிய மக்கள் மீது வழக்கு போட்டிருந்தார்கள். இந்த நிலையில் மக்களை வழக்கிலிருந்து காப்பாற்றவும் மற்றும் பொருளாதார நெருக்கடியிலிருந்து அமைப்பை மீண்டும் வழிநடத்த வேண்டும் என்கின்ற சூழலுக்கு தள்ளப்பட்ட நிலையில்தான் பகுஜன் சமாஜ் கட்சியுடைய அன்றைய மாநில தலைவர் தேவநாதன் அவர்களையும் சந்தித்து அதன் பிறகு தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய மாவட்டங்களில் 10 மாவட்டங்களில் அருந்ததியர்களை மாவட்ட தலைவராகவும் 3 மாநில பொறுப்பும் வழங்க வேண்டும் என கேட்டு அந்த அடிப்படையில் 3 மாநில பொறுப்பும் 10 மாவட்ட தலைவர்களும் பெற்றிருந்தேன். அதிலே நானும் மாநில துணைத் தலைவராக இருந்தேன். அப்போதுதான் அந்த பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய வேட்பாளராக கோவை பாராளுமன்ற தொகுதியில் நான் யானை சின்னத்திலே போட்டியிட்டேன். யானை சின்னத்தில் போட்டியிட்ட பொழுதுதான் மிகப்பெரிய குண்டு வெடிப்பு சம்பவம் கோவையில் நடந்தது. நான் பிரச்சாரம் செய்கின்ற பொழுது அங்கு மிகப்பெரிய ஒரு தாக்கம் உருவானது. என்ன தாக்கம் என்றால், அங்கு பாஜகவை சேர்ந்த சிபி ராதாகிருஷ்ணன் போட்டியிட்டார். பகுஜன் சமாஜ் கட்சியில் யானை சின்னத்தில் நான் எதிர்த்து போட்டியிட்டேன். மதுரையில் போட்டியிடாமல் ஏன் இங்கு வந்து போட்டியிடுறேன் என்று கூட கேள்விகள் கேட்டாங்க நிருபர்கள். அப்போது பாஜக இங்கு கோவையில் போட்டியிடுவதால் அவற்றிற்கு எதிராக நான் இங்கு போட்டியிடுகிறேன் என்று பேட்டி அளித்திருந்தேன். அதன் பிறகு பிரச்சாரம் தொடங்கிய போது அவர் சிபி ராதாகிருஷ்ணன் பாஜகவை சேர்ந்தவர் வேட்பாளராக அவர் விநாயகர் சிலையிலிருந்து, புளியங்குளம் விநாயகர் சிலையிலிருந்து தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கினார். நானும் அதே வடவள்ளியில் இருக்கக்கூடிய அம்பேத்கர் சிலையிலிருந்து நான் தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கினேன். என்னை எதிர்த்து டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களும் போட்டியிட்டிருந்தார்கள். அவருடைய வேட்பாளரை நிறுத்தியிருந்தார். அப்போது அந்த பிரச்சாரத்திற்கு போது கோவை பேருந்து நிலையம் அருகே வந்தபோது அங்கு குண்டு வெடிப்பு நடந்தது. அதோடு தேர்தல் நிறுத்தப்பட்டு மீண்டும் தேர்தல் அறிவிக்கப்பட்டு நடத்தப்பட்டது. அப்போது ஒரு 75 கிராமங்களில், அருந்திய கிராமங்களில் யானை சின்னத்தை தவிர வேறு எந்த சின்னமும் வரையப்படவில்லை. அதே போன்று கவுண்டர் அந்த 75 பகுதிகளில் கவுண்டர்களுடைய பகுதிகளிலும் பாஜக தாமரை சின்னத்தை தவிர வேறு சின்னம் அவர்களும் வரையவில்லை. அங்கு பாஜகவா யானை சின்னமா என்கின்ற போட்டியை நிலவுகின்ற அளவுக்கு அருந்திய மக்களிடத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை அங்கு நான் தேர்தல் நின்ற நேரத்தில் காண முடிந்தது. அதன் பிறகு சில கருத்து வேறுபாடு காரணமாகவும் நான் டெல்லியில் சென்று மாயாவதி அம்மையாருடைய வீட்டில் ஒரு மாத காலம் தங்கியிருந்து அதன் பிறகு திரும்ப நான் தமிழகத்துக்கு வந்து கட்சி பணியை தொடங்கியிருக்கிற பொழுது எனக்கும் தேவநாதன் அவர்களுக்கும் அரசியல் மோட்டிவ் தேர்தல் முரண்பாடுகள் மற்றும் அரசியல் செயல்பாட்டு முரண்பாடுகள் ஏற்பட்டதால் தேவநாதனுக்கு அளித்து நான் அந்த இடத்துக்கு வந்துவிடுவேன் என்கின்ற அச்சம் அவருக்கு ஏற்பட்டதால் அதிலிருந்து கருத்து வேறுபாடு பற்றி வெளியேறி வந்தேன். அதன் பின்பு மீண்டும் அருந்திய இயக்கத்தையே வழிநடத்தி வந்தேன். இவ்வாறு இருக்கின்ற வேளையில் தேவநாதன் தலைமையிலிருந்து பொறுப்புகள் மாறுகின்ற பொழுது ஒவ்வொரு BSP தலைவர்களை சந்தித்து மரியாதைத்தமாக மாநில தலைவர்களை சந்திப்பது எனது வழக்கம். அந்த அடிப்படையில் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பிஎஸ்பியுடைய பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில தலைவராக வந்தபோது அவரும் மாநில தலைவராக வந்ததுக்கு பிறகு அவரை மரியாதை நிமித்தமாக சந்தித்து அவருக்கு மரியாதை செலுத்தி வந்திருக்கின்றேன். அப்படி எங்கள் இருவருக்கும் தொடர்ச்சியான நட்பு இருந்து கொண்டே இருந்தது. இவ்வாறு இருந்து கொண்டிருக்க நேரத்தில்தான் தமிழகம் முழுவதும் களப்பணிகளில் ஈடுபட்டுகின்ற களப்பணியாளர் தலைவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு விருது அம்பேத்கர் மணிமண்டபத்தில், சென்னையில் உள்ள அம்பேத்கர் மணிமண்டபத்தில் விருது வழங்கும் விழாவை ஏற்பாடு செய்தார். அந்த விருது வழங்கும் விழாவில் எனக்கும் அம்பேத்கர் பேரொளி என்கின்ற ஒரு விருதை வழங்கி கிறிஸ்தாஸ் காந்தி IAS அவர்களை வைத்து வழங்கி ஒரு சிறப்பு செய்தார்.
அதன் பிறகும் தொடர்ச்சியாக எங்களுக்குள் நட்பு நீடித்து கொண்டே இருந்தது. 2013இல் வன்கொடுமை தடுப்புச் சட்டம் ரத்து செய்யப்பட்ட போது மீண்டும் அந்த சட்டம் நடைமுறைக்கு அமுலுக்கு வர வேண்டும் என்பதற்காக தமிழகத்தில் முன்னணி பட்டியலின தலைவர்களான திருமாவளவன், ஜான் பாண்டியன், சேக்கு தமிழரசன், பூவை ஜெகன்மூர்த்தி, எஸ்டி கல்யாணசுந்தரம் ஆகிய நான் உட்பட எங்களை ஒருங்கிணைத்து அவர் ஒருங்கிணைப்பாக இருந்து ஒருங்கிணைத்து அதற்கான ஆர்ப்பாட்டங்கள் மற்றும் பேரணி, கவர்னர் சந்திப்பு வரை சிறப்பாக செய்து முடித்து அன்றைய தினம் மீண்டும் வன்கொடுமை தடுப்பு சட்டம் நடைமுறைக்கு புதிய கூடுதலான சட்டங்களை அமுல்படுத்தி நடைமுறைக்கு வந்தது என்பதையும் இந்த நேரத்தில் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த அடிப்படையில் ஒவ்வொரு தொடர்ச்சியாக என்னோடு தொடர்பு கொண்டு மீண்டும் பகுஜன் சமாஜத்துக்கு வர வேண்டும் என கூட அழைத்து கொண்டே இருப்பது அவருடைய வழக்கம். ஆனால் ஆம்ஸ்ட்ராங்குடைய நாம் பழகிய அளவிற்கு அவர் ஜெய்பீம் என்கின்ற வார்த்தையை மக்கள் மத்தியில் கொண்டு செல்ல வேண்டும். அம்பேத்கர் சிந்தனையும் பௌத்த சிந்தனையும் தொடர்ச்சியாக அவரிடத்தில் நாம் சந்தித்து பேசுகின்ற வரையிலுமே இந்த சிந்தனையை போதித்து கொண்டே இருக்கக்கூடிய பண்பு அவரிடத்தில் இருந்தது. அதை பார்த்து நான் மெய் சிலிர்த்து போனதும் உண்டு. அவருடைய வீட்டுக்கு இல்லத்திற்கும் சென்று இருக்கின்றேன், கட்சி அலுவலகத்துக்கும் சென்று இருக்கின்றேன். மற்றும் அவரோடு சேர்ந்து ஜெகன்மூர்த்தி, பூவை ஜெகன்மூர்த்தி அவருடைய இல்ல விழாவுக்கு கூட அவரோடு சேர்ந்து நானும் ஜான் பாண்டியன், திருமாவளவன் மற்றும் சேக்கு தமிழரசன் ஆகியோரும் சென்று வந்திருக்கின்றோம். இப்படி ஒரு நட்பை உருவாக்கி ஒரு பட்டியல் சமூக தலைவர்களை முன்னணி தலைவர்கள் ஒருங்கிணைத்த பெருமையும் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு உண்டு. இந்த அடிப்படையில் தான் அவருக்கு நடந்த பயங்கர இந்த படுகொலை சம்பவத்தை கேள்விப்பட்ட உடனே என் மனமும் துடித்து போனது. வேதனை அடைந்தேன். உடனடியாக இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள வேண்டும் என்று இறப்பதற்கு ஒரு 3 மாத காலத்துக்கு முன்பாக கூட மீண்டும் பகுஜன் சமாஜுக்கு வர வேண்டும் என அழைப்பு விடுத்து கொண்டே இருந்தது என்பது என் நினைவில் இருந்து கொண்டு உறுத்தலாக இருந்து கொண்டே இருக்கிறது. இன்றைக்கு ஒரு நல்ல தலைமையை இழந்திருக்கின்றோம். நல்ல ஒரு பொது சிந்தனையாளரை இழந்திருக்கின்றோம். ஒரு அம்பேத்கரிய பௌத்த சிந்தனை படைத்த ஒரு தலைவரை நாம் இழந்திருக்கின்றோம். சாதிக்கு அப்பாற்பட்டு சமத்துவ சிந்தனை கொண்ட ஒரு தலைவரை இழந்திருக்கிறோம் என்று என்பதை பார்க்கின்ற பொழுது மிகவும் வேதனையாக இருக்கிறது. அதே நேரத்திலே படுகொலை செய்த அந்த கயவர்களை, அந்த உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்க வேண்டும்.
உண்மை குற்றவாளிகளை கண்டிப்பாக கண்டுபிடித்து சட்டம் எவ்வாறு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றால் ஒவ்வொரு தலைவர்களும் இப்போது படுகொலை செய்யப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். ஏற்கனவே பசுபதி பாண்டியன் கொலை செய்யப்பட்டார். அடுத்து இப்போது ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அடுத்து இன்னும் பல தலைவர்கள் கொலை செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் உருவாகாமல் தடுக்க வேண்டுமென்றால் தலைவர்களை கொலை செய்த அந்த குற்றவாளிகள் எல்லாம் வெறுமனே விசாரணை செய்து தண்டனை கொடுத்து சிறையில் அடைப்பதை விட காமராஜர் ஆட்சி காலத்தில் இம்மானுவேல் சேகரனை படுகொலை செய்தவர்களை எப்படி காமராஜரும் கக்கனும் சேர்ந்து நடு கம்மாயில் நிறுத்தி அவர்களை சுட்டு கொண்டார்களோ அதுபோன்று தலைவர்களை கொலை செய்பவர்களை சுட்டு கொல்ல வேண்டும். அப்போதுதான் இது போன்ற இன்னும் பல தலைவர்களை கொலை செய்ய வேண்டும் என்கிற சிந்தனையும் வராது, ரவுடிசம் ஒழியும் என்பதே என்னுடைய கருத்து.